எந்த லெட்டருமே மோசமும் கிடையாது, சூப்பரும் கிடையாது. அதுக்குன்னு ப்ளஸ் பாசிட்டிவ் இருக்கும், மற்றதும் இருக்கும். ஸோ நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது நம்மளோட பாசிட்டிவ். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸை முடிஞ்சால் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து தவிர்த்திடலாம். ஸோ ஏ வந்து சூப்பரான லெட்டரு. எங்கெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கோ, அத்தாரிட்டி இருக்கோ, இவங்க போயிடுவாங்க. இப்போ நார்த் பக்கம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, சன்லைட் உங்கள் வீட்டுக்குள்ள வருதுன்னா மணி ஃப்ளோ இருக்கும். சவுத் வெஸ்ட் வந்து உங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ். ஸோ அதுவும் சவுத் வெஸ்ட் க்ளோஸ்டாகவும் ஹிடனாகவும் நார்த் ஈஸ்ட் வந்து ஓப்பனாகவும் இருந்தால் மட்டுமே போதுமானது. ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட். அந்த கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நாலேஜ் வேர்ட் விஸ்டமில் சூப்பராக இருப்பாங்க. இதை இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ஜெயிச்சிருவாங்க. Knowledge, words, wisdom. So இது என்ன மீன் பண்ணுதுன்னா, மணி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, உங்களோட வார்த்தைகளை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் life coach Mahesh Kumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேம்.
இப்போ நம்பர்ஸ் நம்பர்ஸை தாண்டி அடுத்து நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் லெட்டர்ஸ்க்கும் நீங்கள் நிறைய ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்க. ஆல்ஃபபெட் லெட்டர்ஸ் வந்து A to Z twenty six letters இருக்குது. ஸோ இந்த ரொம்ப ரேராக தான் சில லெட்டர்ஸ்லலாம் பேர் வைக்க மாட்டாங்க. Example W, X, Y, Z இதிலெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் பேர் வைப்பாங்க. ரொம்ப நிறைய பேர்கள் இருக்கக்கூடியது அப்படின்னா நிறைய லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு சில லெட்டர்ஸ்க்கான விஷயங்கள் பார்த்துடலாமா இன்னைக்கு?
Okay, sure.
சரி, இப்போ ஒருத்தங்க வந்து ஏ அப்படிங்கிற ஒரு லெட்டரில் பிறந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்க எதை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கலாம், எதை வந்து அவாய்ட் பண்ணணும், எதில் காஷியஸாக இருக்கணும்?
இதுதான் நானும் சொல்ல போகிறேன். நீங்கள் எனக்கு என்னோடய லைஃப்பை சிம்பிள் ஆக்கிட்டீங்க. ஏன்னா வந்து ஏ வந்து எந்த லெட்டருமே மோசமும் கிடையாது, சூப்பரும் கிடையாது. அதுக்குன்னு ப்ளஸ் பாசிட்டிவ் இருக்கும், மற்றதும் இருக்கும். ஸோ நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது நம்மளோட பாசிட்டிவ். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸை முடிஞ்சால் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து தவிர்த்திடலாம். ஸோ ஏ வந்து சூப்பரான லெட்டரு. எங்கெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கோ, அத்தாரிட்டி இருக்கோ, இவங்க போயிடுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்தாங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, இல்லைனா கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இவங்களோட கனவாக இருக்கும். அதுவும் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்க வந்து எங்கெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் அத்தாரிட்டி இவங்களுக்கு நேச்சுரலாக வந்துடும்.
ம் ம்.
ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, அட்மின் வேலை பார்ப்பாங்க, ஆனால் அங்கே அத்தாரிட்டியும் உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். ஸோ இவங்க வந்து ஆளுவாங்க. எங்கே போகிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு கிங்டம் வச்சுப்பாங்க, குட்டியோ இல்லை பெருசோ.
எங்கே இருந்தாலும் அவங்க தான் வந்து சென்டர் பாயிண்ட்டாக இருப்பாங்க, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்.
ஆமாம், சென்ட்ரல் பாயிண்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து கிங்டம் வச்சுருப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க, சொல்கிறத செய்யறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க, கூட நாலு பேர் இருப்பாங்க. இது எல்லாருக்கும் அமைஞ்சிருமானா அமையாது. நான் போய் சொன்னேன்னா யாராவது கேட்பாங்கன்னா கிடையாது. அது வந்து ஆனால் அவங்க சொன்னால் கேட்பாங்க. அதாவது கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்த வேலையை வாங்க. இப்போ நீங்கள் ஸோ வேலை செய்யறது ஒரு கலைனா, வேலை வாங்குறது ஒரு கலை. இந்த வேலை வாங்குறது, அந்த வேலையை முடிக்கிறது வந்து இவங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் டைம்ஸ் இவங்க என்ன சொல்கிறாங்களோ, என்ன நினைக்கிறாங்களோ நடந்துடும்.
ஒரு கட்டத்தில என்ன ஆகும்னா, இவங்க எல்லாமே நடக்கிறனால, நம்ம தான் நமக்கு மீறி யாருமே இல்ல.
ம், ம்.
We are the best அப்படிங்கிற மாரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்துரும். அப்போ வந்து இவங்களோட பார்ட்னர்ஸ் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுவாங்க. Including life partner, business partner. இல்லன்னா ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட இவங்களோட கம்பேனியன்ஸ் வந்து அ இவங்கள பசிஃபை பண்ற மாரி, "ஏய் மச்சான் நீ இப்படி பண்ணக்கூடாது" அப்படின்னு சொல்றது. இல்லன்னா வந்து, "ஏங்க இது வந்து பாருங்க." அது ரெண்டு பக்கமும் இருக்கலாம். Both men and women. இல்ல இது வந்து நம்ம கொஞ்சம் எவாலுவேட் பண்ணலாம் அப்படின்ற மாரி ஒரு பார்ட்னர் கிடைச்சிட்டாங்கன்னா, லைஃப் சூப்பர். அத சொல்றதுக்கு மட்டும் ஒரு ஒரு மினிஸ்டர் தேவை. இன்னும் ஷார்ட்டா சொல்லணும்னா, இவங்க கிங் தான். அப்பயும் கிங் தான், இப்பயும் கிங் தான். அன்டிஸ்பியூட்டட் கிங்கா இருப்பாங்க. அப்போ ஆனா இவங்களுக்கு ஒரு மினிஸ்டர் செ சரியா செட் ஆயிட்டாங்கன்னா, எல்லாமே சூப்பர். இப்போ நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம் நீங்க. அ நானும் ஒண்ணு, இவங்களும் ஒண்ணு, இவங்களும் ஒண்ணு. எல்லாருக்குமே வந்து ஒரே இது சொல்றீங்க.
சில பேர் வந்து ரைமிங்கா ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரே பேர்ல வச்சிருப்பாங்க.
ஆ பேர் வச்சுருவாங்க. அப்போ ஒரே வீட்ல கூட ஏ ஏன்னு வச்சிருப்பாங்க. ஆனா வந்து எல்லாரும் ஒண்ணா இருக்கிறது இல்லல்ல, அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இந்த ரூம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஏ என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ரூம குடுத்துரும். இந்த ரூம் வந்து டெஸ்டினின்னு வச்சுக்கலாம். ஆனா, இப்போ இதில ஃபுல்லா கோல்டு காயின்ஸ் இருக்கு. இல்லன்னா கேஷ் இருக்கு. நீங்க எவ்வளோ எடுப்பீங்க? நான் எவ்வளோ எடுப்பேன்? அவரு எவ்வளோ எடுப்பாரு? அது வந்து உங்களோட இன்டென்ஷன்ஸ், நீங்க எப்படி வளர்க்கப்பட்டீங்க, அது ஒண்ணு. உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸு, ஓகே பேசிக் குவாலிட்டீஸ் வந்து ஒண்ணு தான்.
ம், ம், ம்.
எல்லாருக்குமே அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். இப்ப நீங்க எத்தன பேர கண்ட்ரோல் பண்றீங்க? நீங்க எத்தன பேர்ட்ட வேல வாங்குறீங்க? நீங்க எவ்வளோ வந்து ஆக்குபை பண்றீங்கன்றது உங்களோட அங்க தான் வந்து அ அம்மா, அப்பாவோடது, சொசைட்டியோடது, அவங்க கத்துக்கிற இது, இங்க இதான் வந்து டிஃபரன்ஷியேட் ஆகும். பட் எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்பேஸ் கிடைக்கும்.
ம், ம், ம்.
நெறைய பேர் கேட்பாங்க, எல்லாமே ரிட்டன். எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் எதுக்கு நம்ம வாழ்ந்துட்டு?
கண்டிப்பா.
எல்லாமே இப்படி தான் நடக்கும் அப்படின்னா, ஆனா அ நீங்க அங்க தான் வந்து இன்டென்ஷன்ஸு, நம்மளோட தாட் ப்ராசஸ்ஸு அதெல்லாம் வந்து பியூட்டிஃபுல்லா வேலை செய்யும். மாத்தக்கூடாது. இந்த விதி, மதின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அதெல்லாம் வந்து அங்க தான் வந்து. ஸோ இந்த ரூம் வந்து ஃபிக்ஸ்டு. எல்லா ஏக்கும் இந்த ரூம் ஃபிக்ஸ்டு. பட் யார் என்ன ரீச் போவாங்கிறது அவங்களோட இன்டென்சிட்டி போவாங்கிறது அவங்களோட எஃபோர்ட்ஸ் பொறுத்து, அவங்க எப்படி வளர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து, அவங்களோட பேட்டர்ன் பொறுத்து. அவங்க தாத்தா எப்படி இருந்தாங்க? அவங்க அப்பா எப்படி இருந்தாங்க? அவங்க அம்மா எப்படி இருந்தாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்போ ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அம்மாவும் வேலைக்கு போறாங்க. அப்பாவும் வேலைக்கு போறாங்க. ரெண்டு பேருக்குமே வொர்க் பிரஷர் இருக்கு. இந்த பையனும் வந்து அங்க இருக்கான். ஒரே ஒரு பையன் மட்டும் தான் இருக்கான். இந்த சிங்கிள் சைல்ட் சிண்ட்ரோம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அட்டென்ஷன் கிடைக்காம நெறைய பேர் இருப்பாங்க. எப்பயுமே இப்ப அவங்க ஆஃபீஸ் டென்ஷன், ஆஃபீஸ்ல நெறைய பிரஷர் இருக்கப்போ, வீட்ல சில வேல விஷயங்கள் பண்ண முடியாத போறப்ப, அவங்க வந்து கொஞ்சம் சங்கடப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல சத்தம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இல்ல சண்டை போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பையன் வந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா, அவங்க வந்து மாத்தி மாத்தி குறை சொல்லிப்பாங்க.
எல்லா பக்கமும் இல்ல.
ஆமா.
பட் ஆனா அ
உங்களால தான் நெறைய வீட்ல நடக்கக்கூடிய பிராக்டிகலான விஷயம் இதுதான்.
ஆ ஹஸ்பண்ட், ஒய்ஃப் மாத்தி மாத்தி குறை சொல்லுவாங்க.
ம்.
நானும் பண்ணியிருப்பேன், நீங்களும் பண்ணியிருப்பீங்க. யாராவது ஒருத்தர் மேல நம்ம குணம். ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க வளர்றாங்க. ஸோ அவங்கள அவங்கள அவங்களும் இந்த ஏ அப்படின்னு எடுத்துக்கோங்க.
ம்.
இன்னொன்னுல வந்து அப்பா சப்போர்ட் இல்ல. ஆனா அம்மா கஷ்டப்படுறாங்க. அம்மா தான் அந்த குடும்பத்த வழி நடத்துறாங்க. அவங்கள வந்து பார்த்து பார்த்து வளர்ற பையன். அம்மா வந்து ஒண்ணு ஒண்ணும் சொல்லிக் குடுக்குறாங்க. இன்டைரக்ட்டா.
ம், ம்.
இப்படி நம்ம இருந்துறக்கூடாது. நீ வந்து உன்னோட ஒய்ஃப இப்படி வச்சிரக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. இன்னொரு கேட்டகரி.
ம்.
இன்னொரு கேட்டகரி வந்து சூப்பரா வேலைக்கு போறாங்க. அம்மா தாத்தா, பாட்டி கூட இருக்காங்க. அந்த பையன பார்த்துக்கிறாங்க. அந்த ஏ. இன்னொரு கேட்டகரி ஹஸ்பண்ட், ஒய்ஃப் மட்டும் தான் இருக்காங்க. பட் ஆனா வொர்க்க ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க. அ ஒரு நேரம் வந்து யாராவது ஒருத்தர் ஆஃபீஸ் வேல பார்க்குறப்போ பையன கவனிக்கிறாங்க. இன்னொருத்தவங்க மாத்தி மாத்தி அ ரெண்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறாங்க.
அட்டென்ஷன்
இப்போ ஒரே ஏ, ஆனா நாலு விதமா இருக்கு.
நாலு விதமான
இப்ப யாரு என்னன்னு நீங்க யார் பெஸ்ட்ன்னு எடுத்தீங்கன்னா, ஆப்வியஸா வந்து தாத்தா, பாட்டி இருக்கிறப்போ கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கும். இல்லன்னா அத விட வந்து நான் வந்து அம்மாவ மட்டுமே பார்த்து, அம்மா வந்து இன்டைரக்ட்டா சொல்லிக் குடுக்குறது. நீ வந்து உங்க அப்பா மாதிரி இருந்துறக்கூடாது. எல்லாத்தையும் சொல்லல. But just example it's a portraying கரெக்ட்டுங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அப்போ இதில வந்து வீரியமா இருக்கிற பையன் பார்த்தா அந்த ஏ அந்த அம்மா இன்டைரக்ட்டா சொல்லிக் குடுக்குறாங்கல்ல. ஆ பார்த்துக்கங்க.
சிங்கிள் பேரண்டா வந்து பாத்துக்கக்கூடிய அந்த ஒரு
அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவனோட வீரியம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
ம்.
ஸோ இ இப்போ என்ன இது எல்லாமே நம்பர்ஸ் பத்தி சொல்லிட்டு இப்போ கதை சொல்லிட்டு இருக்கேன். எல்லாமே கம்பைன் ஆனது தான். பட் இத நீங்க எவாலுவேட் பண்ணி பாருங்க. இப்படி தான் வந்து ஆ டிஃபரன்ஷியேட் ஆவாங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து அந்த பேசிக் குவாலிட்டீஸ் நிச்சயமா இருக்கும். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னோம்ல, சண்டை போட்டுக்கிறாங்க, இல்லன்னா அவங்களோட ஆஃபீஸ் பிரஷர்னால சரியா கவனிக்க அந்த பையனுக்கும் அந்த குவாலிட்டி இருக்குமானா இருக்கும்.
தவறா. ம். ஓகே.
அந்த பையன நம்ம கேட்டர் பண்ணி, அந்த பையனுக்கு ஒரு தாத்தாவோ, இல்ல பாட்டியோ, இல்ல அட்டென்ஷன் கிடைக்கிறப்போ, அவனாலயும் ஸ்கேல் பண்ண முடியுமானா ஸ்கேல் பண்ண முடியும்.
ஓகே.
இது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் நீங்க உட்கார்ந்து தொ பொறுமையா இத அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கே புரிஞ்சிரும்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப இந்த ஏவ பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வளர்ற சூழ்நிலை, வளர்க்கப்படுற சூழ்நிலை, இதுதான் வந்து ஒருத்தருடைய மாற்றத்த வந்து கொண்டு வரும்.
அதுவும் ஒரு காரணம். ம்.
ம். இத தாண்டி நம்ம பேசும்போது அவங்க இருக்கக்கூடிய வீடு, ஏன்னா நீங்க வீட்டுக்கும் வந்து நெறைய இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறீங்க. அ வீட்ல நம்ம எந்த திசையில என்ன மாதிரி விஷயங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏவ வச்சு நம்ம அந்த வீட்ட பத்தியும் ஒரு அ லிட்டில் ஒரு விளக்கம் குடுக்கலாம் நேயர்களுக்கு.
ஸோ இப்போ நம்ம வீடுன்னு அ பேசுகிறப்போ வாஸ்து அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அது ஸ்ட்ரக்சரல் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க வீடு எப்படி வேணாலும் இருக்கலாம். ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நீங்க கவனிச்சுக்கணும். ஏரும் சன்லைட்டும் உங்க வீட்டுக்குள்ள வருதான்னு நீங்க செக் பண்ணணும்.
ம்.
பாசிட்டிவ் பொசிஷன்ஸ், நெகட்டிவ் பொசிஷன்ஸ்னு இருக்குது. ஸோ பாசிட்டிவ் பொசிஷன்ஸ் மூலியமா உங்க வீட்டுக்குள்ளே வந்து சன்லைட் ஏர் வருதான்னு நீங்க செக் பண்ணணும்.
ம்.
அது வந்துட்டாவே ஆப்வியஸாக வந்துட்டு நிறைய விஷயங்கள் சால்வ் ஆகிடும். ஓகேங்களா? So south, north, east, west நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
நாலு டைரக்ஷன்.
ஸோ அடுத்து வந்து north east, south east, south west, north west இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கரெக்டுங்களா? ஸோ ஒரு ஒரு டைரெக்ஷனும் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதுக்குண்டான நீங்கள் மேப் பண்ணி பாருங்கள் ஈஸியாக. இப்போ நார்த் பக்கம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, சன்லைட் உங்கள் வீட்டுக்குள்ள வருதுன்னா மணி ஃப்ளோ இருக்கும். ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? நீங்கள் வந்து ரொம்பலாம் குழப்பிக்க தேவையில்ல. நார்த் வந்து ட்ரூ நார்த்தாக இருக்கணும். இப்போ நான் நார்த் நீங்கள் காம்பஸ் வைக்கிறப்போ லெஃப்ட் சைடு டிவியேட் ஆகிருக்கணும், ரைட் சைடு டிவியேட் ஆகிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும்.
கரெக்ட்டா, எக்ஸாக்ட்டா இருக்கணும். ம்.
பட் மற்றபடி நம்ம ட்ரூ நார்த்துன்னு எடுத்துக்குவோம். ஸோ நார்த் வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, உங்கள் பால்கனி அந்த சைடு இருக்குது, இல்லை வந்து அது வழியாக வந்து உங்களுக்கு ஏரும் சன்லைட் வீட்டுக்குள்ள வருதுன்னா மணி ஃப்ளோ இருக்கும். எப்படியோ மணி ஃப்ளோ வந்துடும்.
ஓகே.
ஈஸ்ட் சைடு வந்து உங்களுக்கு வந்து சன்லைட் உள்ள வருது, ஏர் வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஹெல்த்து, ஹாப்பினஸ்ஸு, சக்ஸஸ்லாம் இருக்கும். இவ்வளோ தான் பேசிக். ஓகேங்களா? இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ நார்த் வந்து எனக்கும் பக்கத்து வீட்டுக்கும் வந்து காமன் வாலாக வந்துடுது.
வால் ஷேரிங் பண்றோம்.
அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா மணி ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ நான் ஜெயிக்க முடியாத, எனக்கு மணி வராதுன்னா வரும். பட் ஆனால் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கணும், எஃபோர்ட் போடணும்.
இன்னும் நெறைய எஃபோர்ட் போட வேண்டியிருக்கும்.
ஸோ அங்கே இருக்க வேணாம், அவ்வளோதானா, நான் ஒன்றுமே பண்ண முடியாதா? இது இது வந்து ஒரே ஒரு ரூல் மட்டும் வச்சு நீங்கள் பண்ணிட முடியாது. பட் ஆனால் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும். எஸ்கலேட்டரில் போகிறதுக்கும் படியில் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் படியில் போவீங்க, அவ்வளோதான். பட் உங்களுக்கும் வரும். பட் நீங்கள் எஃபோர்ட் போட்டு நீங்கள் மணி எடுக்கணும். ஸோ அதே மாதிரி தான் ஈஸ்ட்டுக்கும். ஸோ இதெல்லாம் நார்த் ஈஸ்ட் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா, ஒரு வீட்டில் ரொம்ப சிம்பிளாக day to day income, thinking, planning, அதான் இதை வந்து ஸ்டடி ரூமாக வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா?
North east.
North east இதை நீங்கள் வந்து அப்படியே நம்ம பாடியோட கம்பேர் பண்ணலாம். உங்களோட உங்களோட ஹெட் தான் வந்து நார்த் ஈஸ்ட். ஸோ கண், காது, மூக்கு, வாய் அது கிளியராக இருந்துச்சுன்னா உங்களால் வந்து அட்லீஸ்ட் திங்க் பண்ண முடியும், இன்க்ளூடிங் your brain. கரெக்டுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஈஸ்ட் வந்து உங்களோட நெக்கில் இருந்து அப்பர் ஸ்டொமக் வரைக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களோட ஹெல்த்து, விமனோட ஹெல்த்து குறிக்கும். ஸோ இங்கே இருக்கப்போ வந்து உங்களுக்கு வந்து அது ஹெல்த் வந்து இது கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து வந்து சவுத் வெஸ்ட் வந்து லோயஸ்ட் ஸ்டொமக்லேருந்து உங்களோட முட்டிக்கு மேலே வரைக்கும் இது வந்து உங்களோட வீட்டோட சவுத் வெஸ்ட்டை குறிக்கும். ஸோ இன்ஃபேக்ட் வந்து இது எல்லாமே சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் படிக்கிறப்ப இன்ட்ரெஸ்ட் ஆகும். கீழே கால் பகுதியும் கொஞ்சோண்டு ஹார்ட்டும் வந்து உங்கள் நார்த் வெஸ்ட்டை குறிக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ நாலே நாலு இதில் நம்ம பிரித்தாச்சு. நம்ம இது பண்ண அப்போது நார்த் ஈஸ்ட் வந்து உங்களுக்கு day to day activities, earning. South east வந்து உங்களோட ஹெல்த்.
ம்.
சவுத் வெஸ்ட் வந்து உங்களோட ப்ராஸ்பரிட்டி, ஃபர்டிலிட்டி.
ம், ம்.
ப்ராஸ்பரிட்டினா வந்துட்டு நீங்கள் லாங் டேர்மாக சேர்க்கக்கூடிய அசட்ஸ்.
அங்க தான் வந்து இந்த கேஷ் பாக்ஸ் இல்ல நகைகள், பணம் பணம், நகை எல்லாமே அங்கே வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் அங்கே வச்சு அங்கே வைக்கலாம். எல்லாமே கோரிலேட்டட் தான், உங்களுக்கே புரியும். எல்லாமே ஒரு லாஜிக்காக தான் வச்சுருப்பாங்க. ஃபர்டிலிட்டியும் நான் சொன்னேன்.
ம்.
பெட்ரூம் இருக்கும், மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும்.
சவுத் வெஸ்ட் கார்னர் ம்.
அங்கே தான் தூங்கணும்னு சொல்லுவாங்க. கரெக்ட்டுங்களா? ஸோ மாஸ்டர் பெட்ரூம் அங்கே தான் இருக்கும். அதை நான் வந்து எப்படி உங்களோட பாடியில் கோரிலேட் பண்ணேன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் புரிஞ்சிடும்.
ஆமாமா.
லோயஸ்ட் ஸ்டொமக்லேருந்து
கண்டிப்பா. ஆமா. கீழ கால் முட்டிக்கு மேல வரைக்கும் சொல்லியிருக்கீங்க.
அப்போ வந்து அதையும் வந்து நீங்கள் கோரிலே ஸோ எதுக்காக அங்கே வச்சிருக்கோம்?
கரெக்ட்.
அட் நார்த் வெஸ்ட்டில் வந்து நான் கால் சொன்னேன், அதே மாதிரி வந்து ஹார்ட் கொஞ்சம்னு சொன்னேன். ஓகேங்களா? அது வந்து பிஸ்னஸ் குறிக்கும். நார்த் வெஸ்ட் வந்து பிஸ்னஸ். ஸோ ரொம்ப simple. Day to day income வந்து நார்த் ஈஸ்ட்டு, ஹெல்த் வந்து சவுத் ஈஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் வந்து ப்ராஸ்பரிட்டி, ஃபர்டிலிட்டி, பிஸ்னஸ்ஸு இல்லைனா வந்து லவ் அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் வந்து north west.
ஸோ வெஸ்ட்டு வெஸ்ட்டை குறிக்கக்கூடியது proper வெஸ்ட்டை குறிக்கக்கூடிய விஷயம்
North west ப்ராப்பர் வெஸ்ட் வந்து பிஸ்னஸ் குறிக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் மறுபடியும் எடுத்துக்கோங்க இதே கான்செப்ட் நம்ம ஹியூமன் பாடியில் எதெல்லாம் க்ளோஸ்டாக இருக்கணும், எதெல்லாம் வந்து ஓப்பனாக இருக்கணும்.
ஓப்பனாக இருக்கும். காது, கண்ணு ஓப்பனாக தான் இருக்கணும்.
நார்த்தும் ஈஸ்ட்டும் ஓப்பனாக இருக்கணும், மற்றதெல்லாம் க்ளோஸ்டாக இருக்கணும். அப்படியே நம்ம பாடியோட நீங்கள் கம்பேர் பண்ணுங்க ரொம்ப சரி.
கம்பேர் பண்ணிக்கலாம்.
மாறி இருந்தீங்கன்னா அவ்வளோதானா? அவ்வளோதான் கிடையாது. பட் மறுபடியும் எஃபோர்ட் போடணும்.
ஓகே. அதுக்கான என்ன சேஞ்சஸ் பண்ணுங்கிறதுக்கு நம்ம பார்க்கணும்.
சேஞ்சஸ் எஃபோர்ட் போடணும். இப்போ சவுத் வெஸ்ட் வந்து ஏன் வந்து க்ளோஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளோட பாடியில் எங்கே வந்து இருக்குது, அது எங்கே நம்ம அதை எப்படி கிட்டத்தட்ட ரெப்ளிகா.
பாடி பார்ட்ஸ் புரியுறது.
இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஒரு லைனில் முடிச்சிட்டோம். இது யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லை யாரெல்லாம் அதை கோரிலேட் பண்ணுங்களோ இவங்களுக்கு ஒரு அது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஜாக் பாட்னு வச்சுக்கலாம்.
இல்ல அதை எப்போ உணர்றாங்களோ அவங்க வீட்டை அவங்களே சரி பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம், நீங்கள் வந்து பட் இது இது இருக்குது அதனால் நான் தோற்று இதனால தான் நான் தோக்குறேன்னா one of the reason.
அவ்வளோதான்.
But இது நான் தோத்துட்டே தான் இருப்பேன்னா கிடையாது. பட் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் பண்ணணும். அதுதான் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது.
கண்டிப்பா.
மற்றவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணால் நீங்கள் மூணு தடவை ட்ரை பண்ணணும். ஸோ அந்த வித்தியாசம். ஸோ இதில் ரெண்டு முக்கியமான விஷயம், நார்த் ஈஸ்ட்டும் சவுத் ஈஸ்ட் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், மெயின் டோர் கரெக்டாக இருந்தால் போதும், நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருந்துக்கலாம்.
Okay, fine.
So north east ஏன் நார்த் ஈஸ்ட்னா திங்கிங் இருக்கணும். South east south west south west வந்து உங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ். ஸோ அதுவும் சவுத் வெஸ்ட் க்ளோஸ்டாகவும் ஹிடனாகவும் நார்த் ஈஸ்ட் வந்து ஓப்பனாகவும் இருந்தால் மட்டுமே போதுமானது. ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்பார்ட்மெண்ட்டில் அவ்வளோதான் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ஏ அப்படிங்கிற ஒரு லெட்டருக்கான குணாதிசயங்கள், வளர்க்கப்படுற முறை, அவங்க வீட்டு விஷயங்கள்லாம் பார்த்தோம். இன்னும் one more letter will go, K.
So K வந்து எப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க சொல்கிற அது சூப்பரான
இப்போ ஒரே நிமிஷம். நீங்க சொல்றது வந்து பையனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேல் விமன் ரெண்டு பேருக்குமே வந்து இது பொருந்தும்.
பெண்ணாக இருந்தாலும் ஓகே பேசிக் குவாலிட்டிஸ் பொருந்தும். ஆப்வியஸாக வந்து ஒரு லேயர், ரெண்டு லேயர், மூணு லேயர் நம்ம போவோம். பட் ஆனால் வந்து இது எல்லாமே ஃபர்ஸ்ட் லேயர். நிறைய பேர் கேட்பாங்க, ஸோ கேயில் ஆரம்பித்து அது வேறு வேறு நம்பர்ஸ் இருக்கும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நம்ம சொல்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் லேயர். ஜென்ரல் ஹியூமன் பீயிங்ஸ்னால் அன்பாக இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க, ரெண்டு கை, அதுதான் நம்ம சொல்கிறோம். அது ஆப்வியஸாக எல்லாருக்குமே பொருந்தணும். ஸோ அந்த கே ஆப்வியஸாக செகண்ட் லேயர் தேர்ட் லேயர் இருக்கும். அது வந்து நம்ம டீப்பாக தேவைப்படுறப்போ பார்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். சரிங்களா? ஸோ இந்த கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாலேஜ் வேர்ட் விஸ்டமில் சூப்பராக இருப்பாங்க. இதை இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ஜெயிச்சிருவாங்க. Knowledge, words, wisdom. So இது என்ன மீன் பண்ணுதுன்னா மணி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, உங்களோட வார்த்தைகளை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இம்ப்ளிகேஷன்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, ஆனால் பேசுறது பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுவாங்க.
ஓகே.
இது இது ஒரு ஆர்ட்னா ஆர்ட். ஸோ இது செம்மையான ஆர்ட். ஸோ கண்டுபிடிச்சது உட்காந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது ஒருத்தவங்களா இருப்பாங்க. பட் இவங்க சொல்கிறப்ப பார்த்தா, ஓ இவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு இவங்களால வந்து மெருகேற்றி சொல்ல முடியும். ரொம்ப செமையான நம்பரு. இவங்க வந்து அப்பப்போ வந்து வெளியே இருந்து பார்க்குறப்ப இவங்க வந்து குழம்பிடுவாங்க. ஆனால் கைடன்ஸ் சூப்பராக கொடுப்பாங்க.
ம், ம்.
தன்னைத்தானே குழப்பிப்பாங்க. ஊருக்கு தானே உபதேசம்.
ஆமா.
ஆனால் வந்து தன்னை தானே குழப்பிப்பாங்க. நிறைய நேரம் வந்து நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதோ, நான் அதை பண்ணியிருக்க கூடாதோ, இல்லை இது எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிற இன்னர் கொஷின்ஸ் இருக்கும். அதே கேள்வி இன்னொருத்தவங்க சொல்கிறப்போ உட்காந்து கிளியராக அவங்க வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அது பார்த்திங்கன்னா அது பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு பெரிய குவாலிட்டி. ஸோ இவங்க வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ அந்த க்ரீன் கலர் இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் க்ரீன் கலர் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அது அது ட்ரெஸ்ஸோ வெஹிக்கலோ எது வேணாலும்.
எப்படியோ அவங்கன்னா அவங்க க்ரீன் கலர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுவேன்.
ம்.
இவங்க வந்து கொஞ்சம் அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லோ ஆகிறதுலேருந்து தப்பிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது வந்து அவங்க இவங்க கவனமாக இருக்கிறது வந்து மணி இன்வெஸ்ட் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும்.
எதுல கவனமா இருக்கணும் அவங்க?
முன்னாடியே சொன்ன மாதிரி நாலேஜ் வேர்டு விஸ்டமாக ரொம்ப இவங்க வார்த்தையாலே காசு சம்பாரிச்சிட முடியும். ஒன்று அட்மினிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி போகிறேன்னா நான் சொன்னால் நீங்களாம் கேட்கணுன்னா அது வந்து நிறைய நேரம் வந்து நடக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா பின்னாடி இருந்து இயங்குற மாதிரி இருக்கணும். நிறைய பேர் இருக்கலாம், பெரிய பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட்டில் இருக்கலாம். பட் அவங்க ஃபுல்லஸ்ட்டு பண்ணியிருப்பாங்களான்னா கிடையாது.
ம்.
இதுதான் இப்போது சில பேர் இல்லை நான் கே தான் நான் வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட ஃபுல்லஸ்ட் நீங்கள் அதை அதை காட்டிலும் நீங்கள் வந்து உங்கள் நாலேஜ் வேர்டு விஸ்டம் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹைட்ஸ் போயிடுவீங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இது ஸோ என்னால் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதானா பண்ண முடியும். பட் நீங்கள் ஃபுல்லஸ்ட்டு எடுத்துக்கிறீங்களான்னா கிடையாது.
ஓகே.
இவங்க சொல்லி சில பேர் கேட்பாங்க, இவங்களால அதட்டியே பேச முடியாது. நீ செய்யறியா இல்லையான்னு அவங்க சொல்லுவாங்க, வாய் சொல்லுவாங்க, உள்ளே அவங்களே சிரிச்சிருவாங்க.
ஓகே.
ஸோ இவங்க முடிஞ்ச அளவுக்கு
டேட்ஸ் பத்தி சொல்லுங்க. இவங்க இந்தந்த டேட்ஸ்ல வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்? லக்கி நம்பர்.
இவங்களுக்கு வந்து செவன் வந்து செமையான ஒரு பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. Friend, best friend.
cake. ம்.
செவன் வந்து ஒரு பெஸ்ட் பார்ட்னர்ஸாக வருவாங்க. இவங்களோட இவங்க ஒன் கூட அலைன் ஆகி போகிறப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ஒன்ஸ் சொல்கிறத கேட்குறது. இவங்க ஒன் கூடயே பார்ட்னர் பண்ணி போனாங்கன்னா ஒன்னுக்கும் பெஸ்ட்டு, இவங்களுக்கும் பெஸ்ட்டு. சரிங்களா? அடுத்து ஃபோருக்கும் வந்து இவங்க வந்து அடுத்த லெவலில் அலைன் ஆவாங்க. ஸோ செவன் ஃபஸ்ட்டு, அடுத்து ஒன்று, அதுக்கப்புறம் ஃபோர். மேஷ ராசியில் இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வெற்றி உங்கள்கிட்ட இருக்கும், ஆல்மோஸ்ட் இருக்கும். நீங்கள் கோபம் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். பதட்டப்படாமல் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறப்போ நீங்கள் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் சிம்ம ராசி வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்க பீரியடு தான். பட் ஆனால் இப்போ இந்த இந்த நீங்கள் சொல்கிற வக்ர guru peyarchi வந்து அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கும்.